அதுல ஆண்கள் சிந்திக்கவே மாட்டாங்க, ரொம்ப நேரம் சிந்திக்கிற மாதிரியே தெரிவாங்க. பாத்துறீங்களா நீங்க வீட்டுல ஆம்பளைங்களுக்கு பிடிச்ச போஸ்டரே பாத்துறீங்களா? அதான் என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படின்னு சந்தோஷம் வருதே. ஏன் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க, எதுவுமே இல்லாம நிம்மதியா இருக்கலாம். என்ன பண்ணலாம், இப்படியே உட்காந்துருக்கலாம். இது அவங்களுக்கு இருக்குதே, யாருக்கு? சிஸ்டர்ஸுக்கு. அப்படி ஒரு மேட்டர் அவங்களுக்கு. அது எப்படி அப்படி இருக்க முடியும்? அவங்களுக்கு இந்த ஆஃப் பண்ணி வச்சா கூட சிபியூ ரன் ஆகுற மாதிரியே ரன் ஆயின்னு இருக்கும். அது இது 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 கல்யாணத்துல அவங்க எல்லாத்தையும் முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு எங்க ஆரம்பிச்சோம் தெரியாம எங்க முடிச்சோம் தெரியாம. இது அப்படி கிடையாது. இது எல்லாம் டிராயர் சிஸ்டம் மாதிரி. இதை அழு இதை இழுத்தா அது மட்டும் பேசும், மறுபடியும் மூடிக்கலாம். ரொம்ப கம்பார்ட்மெண்ட் கம்பார்ட்மெண்டா இருக்கும். அது ஒரு நூடுல்ஸ் மாதிரி அப்படியே கிடக்கும். அப்படியே எது வீட்டுக்காரர் பேசவே மாட்டான்றாருவாங்க. அவர் சொல்லுவாரு, பிரதர் எங்க ஆரம்பிக்கிறாங்க எங்க முடிக்கிறாங்கன்னு தெரியல, ஏதோ ஒண்ணு ஆரம்பிக்கிறாங்க, திடீர்னு எங்கேயோ போயிட்டு அப்புறம் எங்க அப்பா அம்மாவெல்லாம் இழுக்காம முடிக்க மாட்டாங்க, ஒன்னும் புரியல. இவங்க அப்படி இப்படி இந்த அம்மா டென்ஷன் ஆயிரும். ஏன்னா இந்த அம்மா இப்படி உட்காருதுன்னா ரொம்ப சீரியஸான பிரச்சனைன்னு அர்த்தம். சாதாரணமா இருந்தா ஓடிக்கிட்டே இருக்கும், இது ஸ்லோ ஆகுதுன்னா சீரியஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ இவங்களுக்கு எப்படி டிரான்ஸ்லேட் ஆகுது? அந்த ஆள் ஏதோ பிரச்சனை இருக்கிறாரு, நம்ம உதவியாளர் காப்பாத்தி ஆகணும். ஜம்படி உள்ள அவர் கடல் விழுந்தார் பொழுது ஏதோ பெரிய பிரச்சனை. என்னங்க யோசிக்கிறீங்க? ஆ இவரு யோசிக்கிறா, நான் என்ன யோசிக்கிறேன்? என்னங்க யோசிக்கிறீங்க? ஒண்ணும் இல்லையா? இல்ல நீங்க அமைதியா இருக்கிறீங்க. அமைதியா இருக்கிறேன். அப்ப யோசிக்கிறீங்க அர்த்தம் என்ன? ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்ல ஏன்ட்ட சொல்லக்கூடாதா? இல்ல ஒண்ணும் இல்ல. இல்ல ஏதோ என்ன மறைக்கிறீங்க. இல்லம்மா ஒண்ணும் இல்ல, நான் உங்களுக்கு உதவி செய்யதான் கேக்குறேன். ஒண்ணு இல்லைங்கிறாங்க. இருந்தாலும் எந்த பக்கம் கத்துறான்? அன்பே இல்லைங்க, அன்பே இல்லை. நான் நல்லது செய்யலான்னு போனேன். ஏம்மா எதுவுமே செய்யாம தான் நல்லது. நீங்க ஹெல்ப்பர்னா ஹெல்ப் கேட்கும்போது பண்ணுங்க, சும்மா சும்மா பண்ணீங்கன்னா தொந்தரவு அது பேரு. இல்ல எல்லாருக்குமே அந்த பிரச்சனை. அதுவும் பொதுவா ஆண்களுக்கு அந்த பிரச்சனை ஜாஸ்தியா உண்டு. வெளியெல்லாம் சும்மா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்ன மாதிரி முடியாதியா, சூப்பரியா, வீட்டுக்கு வந்து உன்னையும் புள்ளன்னு பெத்தாங்க பாரு, என் தலையில கட்டி வச்சாங்களே அவங்களுக்கு இந்த ஆளு பலூன் மாதிரி வந்து சுருக்குன்னு சுருங்கிடுவாரு. வெளியெல்லாம் நம்மளை பாராட்டுறான், இந்த வீட்டுல ஒரு பாராட்ட வாங்க முடியலையே. ஒரே வழி, வீட்டுக்கு ரொம்ப லேட்டா வந்து சீக்கிரமா கிளம்பி போயிருவோம். சிஸ்டர்ஸ் கவனிங்க, உங்க வீட்டுக்காரர் ரொம்ப நேரம் வீட்டுல இல்லைன்னா சரி, இது ஃபேமிலி செமினார் வேணாம். ஆனா சிஸ்டர்ஸ் நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம், உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தருகிற திராட்சை கொடியை போல் இருப்பாள். அப்படின்னு என்ன அர்த்தம்?
போதைக்கு நீ டாஸ்மாக் போக வேண்டாம், வீட்லயே பறிச்சு சாப்பிடலாம்னு அர்த்தம். உன் மனைவியே உனக்கு போதையா இருப்பா, வெளியே எந்த போதையும் தேடி அவன் என்ன பண்ண வேண்டியதில்லை, போக வேண்டியதில்லை. நீங்க இந்த வயிற்று போதையை மட்டும் சரியா கவனிச்சிடுறீங்க. அந்த ஆளுக்கு இது பிடிக்கும், செஞ்சு கொடுப்போம், ஒன்னாம் தேதி சம்பளத்தை கையில கொடுக்குறானா பாப்போம் அப்படின்ற மாதிரி அந்த வயிற்று பிரச்சனை மட்டும் தீர்க்கறதுனால இல்ல, அதுக்கு மேல ஒரு பிரச்சனை இருக்குது. அங்க ஒரு ஹீரோவா இருக்கணும்னு பாக்குறாரு. உங்களை மாதிரி முடியாதுங்க அப்படி சொல்லுங்களேன், அப்படி நிமிர்ந்து நிப்பாரு. நீ எல்லாம் ஒரு ஆளு, இது கூட வாங்க உங்களுக்கு தெரியாது. வெளியே அப்பதான் உங்களுக்கு எல்லாம் தெரியும் கேட்டு வந்துப்பாரு. இங்க வந்து பாத்ரூம் கொண்டிய மாத்த சொல்லி பத்து நாள் ஆகுது. இல்ல, முதல்ல நீங்க ஹீரோ வாக்குங்க. ஈஸியான ஃபேமிலி செமினார் இதுதான். ராணி போல் வாழ வேண்டுமா, உங்க வீட்டுக்காரர் ராஜா வாக்குங்க, ஆட்டோமேட்டிக்கா நீங்க ராணி ஆயிடுவீங்க.